It's golden opportunity. உன் வெறிக்கெல்லாம் விளையாடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கிறா சௌரி, பின்னி பெடலடா.
புதிய வாரிசுகளை உருவாக்கவில்லை, நாங்கள் புதிய திட்டங்களை வஉசிக்காக உருவாக்கி இருக்கிறோம் நீங்க சொன்னீங்க. ஆனா இன்றைக்கு நயினார் நாகேந்திரன் அவர் மகனுக்கு பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது, பாஜகவில் புதிய பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அது வாரிசு அரசியல்ல வராதா?
என்ன இப்படி ட்விஸ்ட் ஆகி போச்சு? இப்போ நான் கொடுக்குறேன்டா ட்விஸ்ட். கொஞ்சம் லூஸ் விடுங்கப்பா, லூஸ் விடுங்கப்பா.
இல்ல, அதாவது இருபத்தி மூணு தலைவர்கள் பிரிவுகள், இருபத்தி மூணு பிரிவுல அவருக்கு ஒரு பிரிவு வழங்கப்பட்டிருக்கிறது. நாங்க அவர் தான் உதயநிதி மாதிரி எல்லாரையும் பின்னால தள்ளிட்டு அவருக்கு அடுத்தவர்னு வைக்கலையே.
நான் அல்ல கைக்கு நக்கல பாத்தீங்களா, அந்த கண்ணத்தை அப்புங்கண்ணா.
நயினார் நாகேந்திரனுக்கு அடுத்த பொறுப்புல தம்பி இல்லையே. இருபத்தி மூணு பிரிவுல அவர் ஏற்கனவே அரசியல் அனுபவம் பெற்றனால இருபத்தி மூணு பிரிவுல ஒரு பிரிவா இருக்க. நீங்க திமுக என்ன செய்றீங்க? அடுத்த நிலையை கொடுத்துறீங்க.
என்ன பயந்து போய் மன்னிப்பு கேட்க பாக்குறீங்க?
ஸ்டாலின் என்ன செஞ்சாரு? நாங்க ஸ்டாலின் ஒண்ணு சொல்றது இல்லையா, அவரு உழைத்து வந்தாருன்னு. அதனால தொண்டரோட தொண்டராக இருபத்தி மூணு பிரிவுல ஒருவரை அவர் பணியாற்ற போறார், அவ்வளவுதான்.
ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எங்களுக்கு இல்ல, உங்களுக்கு இருந்தா மீறப்படும்.
அதே மாதிரி போன பிரிவுல பொதுச் செயலரா பணியாற்றி இருக்கிறாரு. உங்களை மாதிரி அடுத்த நிலையில போட கொடுக்கல, நாங்க எங்களோட பணியாற்ற போறாரு, அவ்வளவுதான். அதனால நேரத்துல இருந்து வாரிசை பத்தி நீ பதில் பேசு அது இதுன்னா நாங்க தான் தைரியமா பேசுவோமே.
நீ என்ன அவனுக்கு வக்காலத்தா? நம்ம பையன் பெரிய ஏழ்றையா இருக்கான் அவன்.
உங்களுக்கு தான் வரிசை கட்டி வாரி நிக்க. நான் கேக்குறேன், எங்க மரியாதைக்குரிய அமித்ஷா சொன்னார், பதினெட்டு கோடி பேர்ல தான் ஒருத்தர் தலைவரா வர முடியும். உங்களால சொல்ல முடியுமா?
என்ன இன்னைக்கு ரொம்ப நல்லா மூட்ல இருக்கிற போல இருக்கு.
இப்படி நொந்து போய் உட்கார்ந்திருக்கேன் பூரா உனக்கு நல்ல மூடுல இருக்காயின்னு அர்த்தமா?
சரி, என்ன பிரச்சனை?
பிரச்சனையே நீதானடா.
பதினெட்டு கோடி பேர்ல தான் ஒருத்தர் தலைவரா வர முடியும். உங்களை சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஸ்டாலின் குடும்பம் அன்னைக்கு சிஇஓ ஆயிட்டாரு இன்பநிதி, முதல் ஸ்டெப்.
நான் என்ன சொல்ல வரேன்னா,
சிஇஓ ஆவாரு, அப்புறம் சிஎம் ஆவாரு.
கேக்குறாருல சொல்லுப்பா.
என்னைய கேக்குறதுக்கு அவன லூசு பயலா? உன்னைய தானே கேக்குறேன்.
முடியாது, நாங்க விட மாட்டோம். ஆனாலும் உங்களோட அடி அப்படித்தானே எடுத்து வைக்கிறீங்க.
பாண்டா பொம்மை மாதிரி இருந்துட்டு காண்டி ஏத்திட்டு போறான். பிரேக்ஃபாஸ்டே பத்து மணி நேரம் சாப்பிடுவான்.
அவரு நயினார் பாலாஜி அவர்களுக்கு பொறுப்பு புதிய பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இதுல சிலர் அதிருப்தியில இருக்கிறதா சொல்றாங்க.
இது இல்ல இல்ல இது குடும்ப கட்சியா வாரிசு அரசியலான்னு கேக்குறீங்க, அப்படிதானே?
பாத்தீங்களா சார், அழ விடுறான் அப்பால போனாலும் அஷ்டமத்து சனி அக்கல்ல பூந்துக்கிறான்.
அதான் பாரதிய ஜனதா கட்சி எங்களுடைய கட்சி கிடையாது. எங்களுடைய கட்சி அதாவது ரெண்டு என்னுடைய என்னுடைய குடும்ப கட்சி கிடையாது.
அழாதீங்க சார், அழாதீங்க.
இது ஆல் இந்தியா பார்ட்டி. பாரதிய ஜனதா கட்சியில் முந்நூறுக்கு மேலே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. ஆயிரத்தி முந்நூறுக்கு மேலே சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ள கட்சி.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
என்னுடைய பதவி காலமே மூணு வருஷம்தான். பாரதிய ஜனதா கட்சியில் எல்லாருக்கும் பதவி காலம் மூணு வருஷம்தான். ஒருவேளை எங்கள் அகில இந்திய தலைமை எக்ஸ்டெண்ட் பண்ணால் அடுத்த மூணு வருஷம் போகலாம். ஆக எங்களை பொறுத்த மட்டும் இது எங்களுடைய குடும்ப கட்சி கிடையாது.
ஐயா, இவ்வளவு நாளா மூடி கிடந்த அறிவு கண்ண நீங்க திறந்துட்டீங்கயா.
இது ஐலாண்டு பார்ட்டி. அது மட்டும் இல்லை, நான் வர்றதுக்கு முன்னாடியே அவர் மாநில இளைஞரணி துணைத் தலைவராக இருக்கார்.
உன் பேச்சுல திமிர் தெரியுதே.
அதனால் இது வந்து வாரிசு அரசியல் இங்கே பா பாரதிய ஜனதா கட்சியில் இப்பவும் கிடையாது, இனி எப்பொழுதும் வராது.
ம், வாழ்த்துக்கள்.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
பத்து ரூபா.
வருங்கால ஜனாதிபதி முருகேசன், வருங்கால ஜனாதிபதி முருகேசன், வருங்கால ஜனாதிபதி முருகேசன்.
ஏப்பா அழுகுற முருகேசா?
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன். என்ன போய் ஜனாதிபதினு. நீ ஏன்டா அழுவுற?
இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
போடா கொய்யால, காசாடா முக்கியம், கூவல் தான்டா முக்கியம். அதுவும் வித்தியாசமா கூவுறான்டா அவன்.
எதுக்காக அப்படி சொன்ன?
சொன்ன அப்பப்போ பணம் கொடுப்பாங்க, அதாங்க சொன்னேன்.
Very good very good. கொஞ்சம் கிட்ட வாயேன்.
போங்க போங்க தம்பி, இன்னும் கிட்ட போங்க,
இன்னும் கொஞ்சம் கிட்ட வாயேன்.
சோ அமித்ஷாஜி அவர்களை பொறுத்தவரை மிக உறுதியா இருக்கிறாங்க. தமிழகத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாற்றம் வர வேண்டும், தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி இங்க வரணும் அப்படிங்கறத ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க.
ரொம்ப கஷ்டம் ப்ரோ, ரொம்ப ரொம்ப கஷ்டம் ப்ரோ.
அதனால் எந்த தேவையில்லாத குழப்பமும் வேண்டாம். நிச்சயமாக தமிழகத்திலே நல்ல ஒரு மாற்றம் நடக்கும். அதே நேரத்தில் அண்ணன் டிடிவி அவர்களும் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களும் தங்களுடைய எடுத்திருக்கக்கூடிய முடிவுகளை நிச்சயமா மறுபரிசீலனை செய்வார்கள் என்கின்ற நம்பிக்கை ஒரு புறம் எனக்கு இருக்கு.
இதை பார்த்தா கேன மாதிரி தெரியுதா?
காரணம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அவர்களுடைய நடவடிக்கை.
கரெக்டா சொல்றீங்களே.
டிடிவி அண்ணன் எந்த சீட்டுமே வேண்டான்னு கூட்டணிக்கு வந்தாங்க. நாமளே கூட்டணியில் இருக்கும்போது கட்சியை டிமாண்ட் பண்ணுவாங்க, சீட்டு கேட்பாங்க. எதுவும் இல்லாம வந்தவங்க
செம்ம காமெடி பண்ணுவாப்ல.
நான் எங்கடா பண்ணேன்? என்ன வச்சு நீங்க தான்டா காமெடி பண்ணுவீங்க.
அண்ணன் முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஒரு சாதாரண அரசியல்வாதி கிடையாது.
போட்டு கொடுக்குறியா?
நம்முடைய பாரத திருநாட்டில் எத்தனை அரசியல்வாதிகள், முன்னாள் முதலமைச்சர்கள் ஒரு எலெக்ஷன்ல சிம்பல் இல்லாம இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டாக எத்தனை பேர் போட்டி போட்டிருப்பாங்க? எனக்கு தெரிஞ்சு இந்திய அரசியல் சரித்திரத்துல யாரும் கிடையாது.
என்ன தெரியுமில, கெட்ட ராஸ்கல் வெடிச்சு சதறிட்டேன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தனுக்கு முடியாது, தலை காட்ட முடியாது.
அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் மட்டும்தான். ஏன்? பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவின் மீது இருக்கக்கூடிய அன்புக்காக அன்னைக்கு அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டா போட்டி போட்டாங்க ராமநாதபுரத்தில். அது உங்களுக்கு தெரியும்.
சும்மா
அதனால் அப்படிப்பட்ட பெரிய உள்ளம் கொண்டவர்கள், நல்ல மனிதர்கள் நிச்சயமா பரிசீலனை செய்வாங்க. அதனால் இப்பவே தேவையில்லாம குழப்பி வேறு வேறு யூகங்களுக்கு விடை கொடுத்து நாங்க பதில் சொன்னா அது நல்லா இருக்காது.
நான் எதற்காக இன்றைக்கு சொல்கிறேன் என்று சொன்னால் உங்களுக்கே தெரியும், பத்திரிகையாளருக்கு தெரியும். ஆகவே இதையெல்லாம் எடுத்துச் சொல்வதற்கு காரணம் ஒரு இயக்கம் உடைந்து விடக் கூடாது என்ற நோக்கத்தோடு.
அப்போஸ்
இந்த இயக்கம் உடைந்து விடக் கூடாது என்பதற்கு காரணமே இதை நம்பியிருக்கிற கோடான கோடி தொண்டர்கள், இதை நம்பியிருக்கிற எதிர்காலத்தை நோக்கி பயணம் செய்வதற்கு புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவுடைய நல்லாசியோடு இந்த இயக்கம் மீண்டும் தமிழகத்திலே உருவாவதற்கு நாம் அனைவரும் ஒத்துழைப்பு நல்கிடல் வேண்டும் என்ற முறையிலே தான் எல்லோரும் ஒருங்கிணைந்து அந்த பணிகளை நாங்கள் மேற்கொண்டோம்.
சபாஸ் சபாஸ் மாமா.
மரியாதைக்குரிய கூட்டத்தின் தலைவர் அவர்களே, மஞ்சளாடை அணிந்து வந்திருக்கிற மகளிர் அணி செல்வங்களே, வெள்ளையாடை அணிந்து வந்திருக்கிற இளைஞரணியின் சிங்கங்களே, இடையூறு செய்வதற்காகவே கட்சியின் இடையிலே முளைத்திருக்கிற காளான்களே, வான் அளவு எவ்வளவோ அவ்வளவு தியாகங்கள் செய்தவன் நான். கடல் அளவு எவ்வளவோ அவ்வளவு அறிவாற்றல் நிறைந்தவன் நான். மலை அளவு எவ்வளவு.
பாரு, உன் தியாகத்தை பத்தி நாங்க கேட்கல. உன் பேச்ச அவ்வளவு நேரம் கேட்டுக்கிட்டு இருக்கும் பாரு, அதான் நாங்க பண்ற மிகப்பெரிய தியாகம். போய் உட்காரியா, மைக்கு கிடைச்சா முழுகிடுவே நீ.
இப்படிப்பட்ட அரசியல் நாகரிகம் தெரியாதவர்கள் அதிகமாகிவிட்ட காரணத்தால் தான் உலக அரங்கில் நமது கட்சியுடைய மதிப்பு குறைந்திருக்கிறது என்பதை மைக்கா பண்றேன்.
எதுக்கு?
நானும்
ஐயா, நீங்க பெரிய பெரிய ஐயா, நீங்க உட்காருங்க முதல்ல. அவங்க நீங்க உட்காருங்க, உட்காருங்க சொல்லி நீங்க உட்காருங்க. பாருங்க, செருப்பு.
நேற்றைய தினம் வலைதளத்தில் இருந்த ஒரு செய்தி, எதையாவது பார்த்து முதலமைச்சர் நடவடிக்கை எடுப்பார் என்று நான் கருதுகிறேன்.
நாயே அழிச்சாட்டியம் பண்ணாத. நாய் கடிச்சா நாற்பத்தி எட்டு ஊசிதான். நான் கடிச்சேன்னா இந்தியன் மெடிக்கல்லயே மருந்து கிடையாது, செத்து போயிடு.
அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களே, உங்க ஊர் சிலுவம்பாளையத்துல ஒரு மர்டர் நடந்தது. பங்காளிகளுக்குள்ள சண்டையில ஒருவர் கொலை செய்யப்பட்டார்.
நீ சிரிக்கிறியா அழுவுறியா?
தெரியலையப்பா.
கொலை செய்யப்பட்ட பிறகு அதே சிலுவம்பாளையத்துல ஒருத்தர் கைது செய்யப்பட்டார். அதன் பிறகு சிறைக்கு போனார்.
என்னையா சொல்ற?
அதன் பிறகு கைது செய்யப்படாத ஒருத்தர் மேற்கு தொடர்ச்சி மலையில ஒளிஞ்சிருந்தார். அவர் கையை காலை பிடித்து அந்த வழக்கை முடித்துவிட்டு வெளியே வந்து சிலுவம்பாளையம் பஞ்சாயத்து தேர்தலில் நின்று தோர்த்த மனிதர் நீங்கள்.
இது என்னமோ எனக்கு சரியா படல.
அதன் பிறகு தவழ்ந்து காலில் விழுந்து பதவியை பிடித்து எடப்பாடி பழனிசாமி தவழ்வதை பற்றி,
ஒருத்தருடைய காலை பிடிச்சு கட்சி ஆட்சிக்கு வர்றதை பத்தி மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாம மாசம் மாசம் எம்எல்ஏக்கு பணம் கொடுத்து முதல்வர் நாற்காலியில் அமர்ந்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தயவு செஞ்சு எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தற்கொலைக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது.
வெக்கமா இல்ல உனக்கு? சோறு தானே திங்கிற, அறிவு கெட்டவன, மானம் கெட்டவன.
இது அகந்தை, இது அகந்தை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் நடத்திய இந்த கட்சி இது போன்ற கிழக்கு தலைவர்கள் என்று வழிநடத்திக் கொண்டிருக்கின்றீர்கள். தூக்கி எறியப்படுவீர்கள்.
ரொம்ப வாடுறானே.
நான்காவது இடம் கூட கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நான்காவது இடம் கூட கிடையாது.
என்ன போக்கு போக்கு, எதிர்கட்சிக்காரன் என்ன நினைப்பான்?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.